அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் சமரங்கபுரம் கிராமத்தில் பிரசவமான பெண்களுக்கான பத்திய சாப்பாடு. சுகப்பிரசவம் ஆனவங்களுக்கு மூணாவது நாள் வீட்டுக்கு வரும்போது மதியம் பத்திய சாப்பாடு தான் கொடுப்பாங்க. அதில் வத்த குழம்பு தான் ரொம்ப ஃபேமஸுங்க. அது எப்படி செய்யறதுன்னு காட்டித்தரலாம். கட்டி காயம் ஒரு 7 துண்டு எடுத்திருக்கேங்க. கட்டி காயம், மிளகு ஒரு 2 கரண்டி எடுத்திருக்கேன் மிளகு, ஒரு கைப்பிடி மல்லி, 40 பல் பூண்டு, 2 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் எடுக்க மாட்டாங்க, நான் வாசனைக்கு வேண்டி 2 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் இவ்வளோ கறிவேப்பிலை, கறிவேப்பிலை நிறைய போடணும். நல்லெண்ணெய் ஊற்றி தான் இது வறுக்கணும். இந்த பூண்டு ஏன் இவ்வளோ போடுறோன்னா வாயு தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கும், மிளகு ஜீரண சக்திக்கு வேண்டி, மிளகு இருமல் சளி அதெல்லாம் வராமல் தடுப்பதற்கு, காயம் அது மாதிரி தான் வாயு தொல்லை வராமல் இருக்கிறதுக்கு தான். மல்லி பித்தத்துக்கு இல்லாமல் செய்துவிடும் மல்லி. கருவேப்பிலை நல்ல சூடு சூடு உள்ளது, ஏன்னா குளிர்ச்சி ஒன்றுமே ஆகாது. நல்லெண்ணெய் ஊற்றி தான் வறுக்கணும். மிளகு நல்லா வெடிக்கணும், அது வரைக்கும் வறுத்தெடுக்கணும். ஆனால் கரியாமல் பார்த்துக்கிடணும், கருகாமல். நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு காஞ்ச மிளகா போடுவாங்க, காரம் உடம்புக்கு ஆகாது, அதனால் ஒரு மிளகு தான் போடணும், காஞ்ச மிளகு. மிளகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது, காயம் நல்லா பொள்ளி வந்திருக்கு. அந்த காலத்தில் பழைய புளி தான் எடுப்பாங்க, விறகடுப்பில் சுட்டு போட்டு எடுப்பாங்க. இப்போ விறகடுப்புக்கு எங்கே போகுது, அதனால் இதிலே போட்டு சூடு பண்ணிட்டா போதும், சிறு சூடு பண்ணிட்டா போதும்.
அப்புறம் இதில் கொஞ்சம் ஜீரகம் போடுறேன். அந்த காலத்தில் இந்த விரல் மஞ்சள் தான் அம்மியில் வச்சு அரைப்பாங்க. இந்த காலத்தில் மிக்சியில் இது அரைப்படாது. அதனால் இந்த 3 மஞ்சள் கம்புக்குள்ள மஞ்சள் பொடி இதில் போடுறேன். இவ்வளோ மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இன்னும் சூடு ஆறின அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக மை போல் அரையணும். அரைச்சிட்டு காட்டுறேன். மை போல் அரைச்சி எடுத்தாச்சு. கல்லுப்பு தான் போடணும், சிறிதளவு போட்டிருக்கேன். மிக்சி ஜார் கழுவி 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மஞ்சத்தூள் இவ்வளோ போட காரணம் வயிற்று புண்ணு ஆறுவதற்கும் தொத்து நோய் பரவாமல் இருக்கிறதுக்கும் மஞ்சத்தூள் ரொம்ப உதவியாக இருக்கும். நல்லெண்ணெய் பெரிய ஒரு கரண்டி நல்லெண்ணெய் போட்டு எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் தான் வேணும். எண்ணெய் காஞ்ச அப்புறம் 40 சுண்டைக்காய் போட்டிருக்கேன். சுண்டைக்காய் வறுபட்ட உடனே கடுகு போட்டிருக்கேன். சிறிதளவு வெந்தயம், ஒரு பிடி கறிவேப்பிலை. இனி வத்த குழம்புல இது போடுறேன். இதை மூடி வச்சு அடைச்ச அப்புறம் நல்ல மாதிரி கொதி வரட்டும். எண்ணெய் பிரியிற வரைக்கும் அதிலிருந்து வற்றி வரணும்.
கொதி கொதி வந்து வத்தட்டும். அந்த காலத்தில் 40 நாள் மதியம் இந்த பத்திய குழம்பு தான் சாப்பிட்ருக்கணும். இந்த காலத்தில் 15 நாளுக்கு மேலே யாருமே சாப்பிட மாட்டாங்க. அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. நாங்கள் அந்த காலத்தில் 41 நாள் இதுதான் சாப்பிட்ருக்கோம்.